RMV அவர்கள் எப்பவுமே பணத்துக்கு பின்னாலே போனவரே அல்ல. என்னுடைய ஆர்மியருடைய நட்பு மிக ஆழமானது.
அதிமுக முன்னாள் அமைச்சர், தயாரிப்பாளர், திராவிட இயக்க தலைவர்களில் ஒருத்தராகிய ஆர் எம் வீரப்பன் அவர்கள் மறைஞ்சிருக்காங்க. இவர்களுடைய மறைவு அப்படிங்கிறது திரைத்துறைக்கும் சரி, அரசியல் உலகுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்தியிருக்கு. எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் இது குறித்து என்ன இரங்கல் தெரிவிச்சாங்கிறத நீங்கள் பார்த்தீங்க. கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திராவிட அரசியல் கலை இரண்டிலும் கடைசி எச்சமாகிய மனிதர் காலமாகிவிட்டார். எம்ஜிஆருக்கு உச்சம் நாடோடி மன்னன், ரஜினிக்கு உச்சம் பாட்ஷா. இரண்டு வெற்றிக்கும் மூளையாக இருந்தவர் முடிந்து போனார். எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்து உள்ளவரை RMV என்ற மூன்றெழுத்தும் நிலைக்கும் ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு சொல்லி வைரமுத்து அவர்கள் பதிவு செஞ்சுருக்காங்க. rajinikanth அவர்களுடைய அந்த செய்தியாளர் சந்திப்பை நீங்கள் வந்து பார்த்தீங்க. அதை சுருக்கமாக நம்ம வந்து கொடுத்துருந்தோம். என்னென்னா, RMV அவர்கள் அவருக்குமான நட்பு எனக்குமான நட்பு அப்படிங்கிறது ரொம்ப ஆழமானது, ரொம்ப புனிதமானது அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள் இருவருக்குமான நட்பை வந்து சொல்லியிருக்காங்க. இதுமாதிரி RMV அவர்களுடைய மறைவு அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பு. அதுமாதிரி என்றைக்குமே அவர் வந்து பணத்துக்கு பின்னாடி வந்து போனதே கிடையாது அப்படின்னு அவருடைய பெருமைகள் எல்லாத்தையுமே வந்து நினைவு கூர்ந்திருக்காங்க rajinikanth அவர்கள். அதுமாதிரி அவருடைய ஆன்மா சாந்தி அடைய அவரை இழந்து வாழக்கூடிய அவர் சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதுதான் வந்து வைரமுத்து அவர்கள் ரெண்டே ரெண்டு விஷயத்தை வச்சு சொல்லிட்டாங்க. எம்ஜிஆர் அவர்களுடைய உச்சம்னா நாடோடி மன்னன், அதை கொடுத்ததும் இவர் தான். சூப்பர் ஸ்டாருடைய உச்சமாகிய பாஷா, அதை தயாரித்தது இவர் தான் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த ரெண்டே வரிகளில் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி ரொம்ப வருட கால நட்பு இருவருக்குமே, சூப்பர் ஸ்டாருக்கும் ஆர் எம் வீரப்பன் அவர்களுக்கும். அதுமாதிரி இவருடைய மறைவு அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிடத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் ஆர் எம் வீரப்பன் அவர்களுடைய மறைவுக்கு உங்களுடைய அனுதாபங்கள் எல்லாத்தையுமே கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடைய நம்மளும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி.